அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வீடு சம்மந்தமான விஷயம். சிலருக்கு அந்த வீட்டில் சிலருக்கோ ஒருவருக்கோ பலருக்கோ ஒரு ஹேபிட் இருக்கும். லைட் ஆஃப் பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத நேரத்தில் அந்த லைட் எரிஞ்சிட்ருக்கும். தேவையற்ற நேரங்களில் ஃபேன் ஓடிட்டுருக்கும். ஒரு பாத்ரூம் போவாங்க, ஒரு போகும்போது லைட்டை வெளிலேருந்து போடுவாங்க, பாத்ரூம்லேருந்து வெளில போகிற லைட் ஆஃப் பண்ண மாட்டாங்க. இது என்ன குணாதிசயம் அப்படின்னா, அவங்களாம் இந்த நொடி வாழன்னு அர்த்தம். அவங்ககிட்டலாம் எந்த ஒரு முக்கியமான வேலைகளையும் ஒப்படைக்காதீங்க. அதாவது வந்து இவங்க வந்து 5 மணிக்கு ட்ரெயினுக்கு போகணும், கொண்டு போய் விட்டுரு, பைக்லேயோ கார்லேயோ விட்டுருன்னு சொன்னால் அவங்க அதுக்கு அன்ஃபிட்டு. அவன் போகிற நேரத்தில் வேறு ஏதாவது சிந்திப்பான், எங்கேயாவது போய் விபத்தில் இடிச்சிட்டு அப்புறம் வந்து நான் லேட் ஆகிடுச்சு சாரின்னு சொல்லி வந்து நிற்பாங்க. இது போன்ற ஆட்களை வந்து தருதலைகள்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ இது போன்ற ஆட்கள்கிட்ட எந்த வேலையும் நீங்கள் கொடுக்காதீங்க, கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து ரோட்டில் வந்து ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நம்ம தப்பு பண்ணலாம், அடுத்தவங்க தப்பு பண்ணலாம், அதுக்கு வந்து சண்டை போடுறது அர்த்தமற்றது. இன்றைக்கி வந்து ஒரு லேடி கமலஹாசன் கட்சியோடைய ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க. அந்த அம்மா மோகன்தாஸ் மிஸ் ஏதோ ஸ்னேகா ஏதோ ஒரு பேர், அந்த அம்மா பேர், அந்த மோகன்தாஸ்ன்னு கடைசியில் பேர். அவங்க போட்டு ஒரு ஆட்டோ டிரைவரை போட்டு செருப்பால் அடிக்கிறாங்க. பெண் அப்படின்னு சொன்னாலே நாளைக்கு அந்த பெண் சொல்லலாம், என்னை கையை பிடிச்சி இழுத்தா, காலை பிடிச்சி இழுத்தா, என்னை வந்து இதை பண்ணான்னா அந்த பக்கம்தான் வந்து நியாயம் எல்லாருமே பேசுவாங்க, பெண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணி. ஆனால் இந்த பெண் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட சண்டை போடுறாங்க, அந்த ஆட்டோ டிரைவரை போய் செருப்பால் அடிக்கிறாங்கன்னா, நீ எங்கே தொட்ட, எப்படி வந்து என்னை தள்ளின, இதெல்லாம் வந்து அதாவது எந்த ஒரு மூளையை காட்டி வச்சவங்க கூட அந்த தப்பு பண்ண மாட்டான். நான் வந்து இந்த விஷயத்தை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த அம்மா இப்போ இந்த கதை நமக்கு மேட்டர் இல்லை. இது மாதிரி ரோட்டில் நின்று சண்டை போடாதீங்க. வண்டியில் போகிறவங்ககிட்ட, டிரைவர்கிட்ட, அவன் இல்லாமல் கொடுமை, அவன் வந்து வயிற்று பசிக்காக அந்த ஆட்டோ ஓட்டுறான், அவனை போய் சண்டை போட்டு அவன் பிடிக்கலையா வந்து ஆட்டோ விட்டு இறங்கிட்டு, சாரி சார் நீங்கள் உங்கள் டிரைவிங் பிடிக்கல, நான் கேன்சல் பண்ணுறேன், இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு அவனை நம்ம கூட குடும்பம் நடத்த போகிறான். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே போல் இடிச்சிட்டு சண்டை போடுறது, ஏன் இடித்த, அப்புறம் 10 பேர் கூட்டு வந்து அடிக்கிறது ரொம்ப சிம்பிள். இடித்தா நீ வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கோ, என் மேலே தப்புன்னு சொல்கிறியா, நான் தப்புன்னு ஒத்துக்கிறேன், நீ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கோ, இன்சூரன்ஸ் கிளைம் போக உனக்கு எவ்வளோ பணம் வருதோ உன் கையிலேருந்து போட்டு நான் கொடுத்துட்றேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு சிஎஸ்ஆர்லாம் தேவையில்லை. உங்களோட கிளைம் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க அப்ரூவ் பண்ண போகிறாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய பேர் சண்டை போட்டுட்ருக்காங்க, நிறைய பேர் வந்து இந்த பணம் பறிக்கிற ஒரு வேலையாகவே இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து நாம் பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணிங்க. மூன்றாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், செல்வ செழிப்புடன் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ நான்லாம் பழைய சொக்கலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தூக்கி நம்ம என் மேலே போட்டுப்பேன். போட்டுட்டு அவங்களுக்காக நான் வந்து வருத்தப்பட்டு அவங்களுக்காக வேலை செய்கிற இடத்துல அவன் நமக்கு பின்னாடி ஒரு பெரிய வந்து ஒரு கிளஸ்டர் பாம்பு செட் பண்ணியிருப்பான், நமக்கு தெரியாது. அந்த பாம்பு வெடிச்ச பிறகு தான் இந்த நாய் தான் அதை பண்ணிச்சுன்னு தெரியும். அதெல்லாம் அடிப்படை உதப்பட, இந்த செருப்பு அடிப்படை வாரில் அடிப்படை பட பட தான் வந்து என் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. எவனா சண்டை போட்டான் அப்படின்னா போட்டுக்கிட்டோம், எவனா ஒருத்தன் உயிரோடு இருப்பான்ல, அப்போ நம்ம பேசிக்கலாம், நம்ம போய் சண்டையை பிரித்து விட்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் மூளை இருக்குது, எல்லாத்துக்கும் ஆறு அறிவு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அவனுக்கு தெரியாதா எது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் நான் வந்து என் லைஃப்பை லீட் பண்ணுறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனையை தாம் பிரச்சனையாக நினச்சிக்கிட்டு அவங்கள மேலும் கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள செயல்படாமல் தடுத்து அவங்க நடு ரோட்டில் நிறுத்துகிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனக்கு இது உடன்பாடு இல்லை. நான்லாம் வந்து முந்திலாம் வந்து யாராவது ஒரு வாட்டி கேட்டாங்க ஒரு பதில் சொல்லுவேன். மறுபடியும் 2 வாட்டி 3 வாட்டி அதே கேள்வி கேட்டேன்னா நான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிவிடுவேன். உதாரணத்துக்கு நேற்று கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, என் பழைய கிளையண்ட்டு. ஸோ நம்ம ஆன்சர் பண்ணி ஆகணும். கேள்வி என்னென்னா, ஒரு வடகிழக்கில் தெருக்கூத்து இருக்குது, நல்லதான்னு கேட்டாங்க. நல்லதுன்னு சொல்லிட்டேன். அவங்க இலவசமாக கேட்குறாங்க. இலவசமாக கேட்கும்போது இலவசமாக தான் பதில், நம்ம இலவசத்துக்கு என்ன மரியாதை இருக்கோ அந்த பதில் தான் சொல்ல முடியும். இது வந்து இந்த கேள்வி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டது. நேற்று அது தொடர்ச்சியாக, சார் பின்னாடி வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் புறம்போக்கு இருக்குது, ஒரு 50 அடி இருக்குது. சரி, அந்த 50 அடி புறம்போக்கு இருக்குது, அது வழி, அது பின்னாடி இருந்து வர முடியுமா? இல்லை சார் பின்னாடி கூவம் இருக்குது, அப்போ தெற்கு பக்கம் ஆறு இருக்குது சார், அது எப்படி சார் வாங்குறது அப்படின்னு நான் சொல்லி கேட்குறேன். சார் அதை பார்க்கணுமான்னு கேட்குறான். அப்போ நான் சொன்னேன், அதை நிச்சயமாக பார்க்கணும், தெற்கில் ஆறு இருக்குது, 50 அடி புறம்போக்குன்னா அப்போ நீங்கள் அந்த புறம்போக்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது, என்ஜாய் பண்ணிக்கலாம், மரம் வைக்கலாம், செடி வைக்கலாம், நம்ம ப்ரைவேட் லான் மாதிரி வச்சுக்கலாம். அந்த பீத்தண்ணி ஓடுற பக்கத்தில் ப்ரைவேட் லான் இருந்தானே இல்லாட்டினா அதுக்கப்புறம் நம்ம வீடுன்னும் போது தெற்கில் இடம் அதிகமாகிடும், வடக்கில் குறைவாகிடும் சார், வேணான்னு சொல்லிட்டேன். அவங்களோட ரிலேட்டிவ் இதே விஷயத்துக்கு கூப்பிட்றாரு. நான் பொதுவாக ஃபோன் கட் பண்ண மாட்டேன். கட் பண்ணிட்டா அப்புறம் நான் மெசேஜ் போட்டேன், உங்கள் கசின் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஒருத்தங்க இன்றைக்கி கூட என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து தப்பான தெருக்கூத்து இருக்குது, அவங்க ஒரு கொரோனா டோனர். சரி, அவங்களும் அவங்க கணவரும் பார்க்கணும், எதுக்கு வராங்கன்னு தெரியாது. அவங்க வந்த பிறகு தான் வாஸ்துக்குன்னு தெரியும். வாஸ்துனா நான் வரவே வேணான்னு சொல்லியிருப்பேன் நான், ஏன்னா அது என்னோடய சப்ஜெக்ட் கிடையாது. அப்போ ஒரு தெருக்கூத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெருக்கூத்து இருந்தால் தப்பு, அது அவங்களுக்கும் தெரியும். சார் இது வேறு வழி இல்லையா சார், அவங்க எங்கள் கொத்தனார் சொன்னார் ஒரு சின்னதாக கடை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க வந்து என்னோடய வீட்டுக்கு இல்லாமல் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்த கேள்வி கேட்டுங்கன்னா, நான் கேட்டிருந்தாலும் நான் லைஃப்பில் அவங்க முகத்தில் முழிச்சிருக்க மாட்டேன். அது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். நான் என்னை மதித்து கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், ஆஸ் அ டாக்டர் வந்து இது வந்து கேன்சருங்க, இது வந்து இந்த மாதிரி தான் வந்து பிஹேவ் பண்ணணும், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நான் ஒரு டாக்டராக நான் சொல்கிறேன்னா, இல்லை இது வந்து யாராவது சொல்கிறாங்க, அந்த அந்த ஒரு டிவியில் ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் வருவாங்க, அவர் இது குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம், சரி அவரை வச்சு நீ மருத்துவம் பார்த்துக்கன்னு தானே சொல்ல முடியும். அதே போல் தான். ஸோ இது என்னென்னா, இது ஒரு ஹேபிச்சுவலாக மக்களுக்கு ஆகிடுது. இதோடைய தொடர்புடைய விஷயம் பார்த்திங்கன்னா, நான் எப்படி வந்து இந்த அடுத்த ஒரு விஷயத்தை தலையிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லணும், தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம பேசக்கூடாது என்பது நம்ம ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு விஷயம் சொல்லியாச்சு, ஆன்சர் கொடுத்தப்பறம் அதே 3 வாட்டி அதே டவுட்டை வேறு ஆங்கிலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா நாம் வெட்டி பயலாக இருக்கோம்னு அர்த்தம். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன, நீங்கள் பெரிய லெவலுக்கு வரணும்னா இது போல் நம்மளை வெட்டி பயலாக நினைக்கிறவங்க கூட பழகாதீங்க, பேசாதீங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது, நான் அடுத்த ஒரு பிரச்சனை தலையிடுறதில்ல. நான் வந்து இப்போல்லாம் வந்து முகத்தடிச்ச மாதிரி சில விஷயங்கள் பேசிடுறேன், அது திமிரா கூட எடுத்துக்கலாம், அது அவனுடைய ப்ராப்ளம் எனக்கு தெரியாது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் பிஹேவ் பண்ணுறேன், நீங்களும் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும். கொஞ்சம் முகத்தை காமிக்கிறதுக்கு பழகிக்கொள்ளுங்கள். அண்டு நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த பெண்கள் வந்து இந்த தப்பாக பண்ணுறாங்க. இந்த அடுத்தவங்க விஷயத்த பேசுறது, அடுத்தவங்களுக்காக நம்ம டிசிஷன் எடுக்கிறது, அடுத்தவங்களுக்காக நம்ம சிந்திக்கிறது. இவங்க ஒரு கனவு உலகத்தில் இருப்பாங்க. நாம் இல்லைன்னா இந்த இவங்க என்ன பண்ணுவா, அண்ணன் என்ன பண்ணுவார், அப்பா என்ன பண்ணுவார், அம்மா என்ன பண்ணுவாங்க, தங்கச்சி என்ன பண்ணும், ஆயா என்ன பண்ணுவாங்க, பாயா என்ன பண்ணணும்னு இது மாதிரி 1000 கேள்விகள் அவங்களுக்குள்ளே இருக்கும். இது என்ன அடிப்படை பிரச்சனை அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு செக்ஸ் தான் ப்ராப்ளம். கணவன் மனைவியில் உடல் உறவுன்ற ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்படும் போது அவங்க இது போல் புறம் பேசுகிறது, புறம் பேசுகிறவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் உண்டு. நம்பர் 2, அடுத்தவங்களுடைய பிரச்சனை நம்ம தான் தலைமையில போட்டுக்கிற விஷயங்கள். ஸோ தயவுசெய்து வந்து உங்களுக்கு அது போல் ஒரு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து அடுத்த ஒரு லைஃபோட விளையாடாதீங்க. நீங்கள் எக்கெட்டு கட்டாது போங்க, ஒழிஞ்சு போங்க. நீங்கள் வந்து கெரசின் ஊற்றி கூட செத்து போங்க, ட்ரெயினில் வந்து செத்து போங்க, கரண்ட் கம்பி பிடிச்சி செத்து போங்க, அடுத்தவங்க லைஃபோட விளையாடாதீங்க. ஏன்னா நீங்கள் வாழணும்னு ஆசைப்படல, நீங்கள் விழுந்துட்டீங்க, நாசமாக பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அடுத்தவன் வாழ்ந்துட்டு போட்டுமே, ஏன் அவன் லைஃப்பை போய் நம்ம வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி பெட்ரோலை ஊற்றி தீ வச்சுக்கிட்டு. So it's my humble request, உங்கள் பவுண்ட்ரி தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் நவதுவாரங்களையும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் சிறப்பு. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நான் வந்து இதை வந்து ஒரு லிஸ்ட்டு நான் வந்து சொல்லுவேன். நான் திருநெல்வேலியில் தாமிரபரணி இருக்குது ஆறு. தாமிரபரணி ஆறை ஒட்டி அந்த ஆறு போகிற ரூட்லேயே நீங்கள் வந்து போனீங்கன்னா 242 சிவாலயங்கள் இருக்கின்றன. எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, 242 சிவாலயங்களுக்கும் வந்து நம்ம ஒரு மாடு கொடுத்து 2 மாடு கொடுத்தாங்கன்னா ஒரு மாடு நாட்டு மாடாக கொடுக்கலாம், ஒரு மாடு சிந்து மாடாக கொடுக்கலாம். ஸோ that அந்த ஒரு பால் அவனுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வந்து அந்த இன்னொரு மாடு உதவும். இன்னும் அந்த பால் கறந்து அந்த நாட்டு மாடோட பாலை வந்து அவன் கோயிலுக்கு கொடுப்பான். ஸோ ஒரு லைஃப்பில் நம்ம வந்து ஒளி ஏற்றுறோம், ஒரு கோயிலுக்கும் நல்ல விஷயத்த பண்ணுறோம், ஒரு சமுதாய மாற்றத்தை அது உண்டு பண்ணோம். ஒரு 242 பேரோட லைஃப்பில் ஒரு 2 மாடு ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் இருக்கும், 2 மாடும் விலை சேர்த்து அப்படின்னா அது ஒரு அன்பிலீவபிள் சேஞ்ச், சாதாரண விஷயம் இல்லை. 1 லட்சம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய், 3.5-4 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இது. ஸோ இப்போ எனக்கு வந்து 10 பேர் வந்து மாடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாடு நீங்கள் வாங்கி கொடுங்க. நான் ரொம்ப ரொம்ப உங்களோட பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரே விஷயம், நீங்கள் வந்து அந்த மாடை வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தீர்மானிச்சிருக்கோம், அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா I will be more happy, I will be very happy. இது வந்து ஒரு யூனிக்கான ப்ராஜெக்ட்டு. இது ஏற்கனவே வந்து நம்ம நாட்டு பஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்தோம். அப்போ அதுக்கான நேரம் இல்லை. இப்போ எனக்கு நேரம் இருக்கின்றது, அடித்து விளையாடுவேன். அந்த கோயில்கள் லிஸ்ட்டும் நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வகையில் முதல் 2 மாடுகள் 10 பேர் அந்த கோயிலுக்கு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து திருப்பூரை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில், அவர் 2 மாடு வாங்கி தரேன்ருக்காரு. 2 மாடில் ஒரு மாடு இந்த கோயிலுக்கும் இன்னொரு மாடு இன்னொரு கோயிலுக்கும் நான் வந்து பிளான் பண்ணுறேன். அது 5 கோயிலும் ஒன்று தான். 5 கோயிலில் இதுதான் பெஸ்ட்டு, அதுதான் குறைவுலாம் சொல்ல முடியாது. 5மே ஈக்குவலைஸ்லாம் பண்ண, அதாவது அன்ஈக்குவலைஸ்லாம் பண்ண முடியாது, எல்லாமே சமந்தான். ஸோ அந்த வகையில் நான் வந்து ஒரு கோயில் பற்றி வந்து நான் சொன்னேன். அந்த கோயிலுக்கு திரு பிச்சுமணி அவர்களும் எங்கள் டீமை சேர்ந்தவரும் திருப்பூரை சேர்ந்த திரு செந்தில் அவர்களும் ஆளுக்கு தலா ஒரு ஒரு மாடை வாங்கி கொடுக்குறாங்க. அது போக செந்திலே எனக்கு இன்னொரு மாடும் தரேன்னு சொல்கிறார். அது அவர் கையாலே இன்னொரு சிவன் கோயிலுக்கு. ஸோ நீங்கள் யாராவது இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகணும், நான் என் கையால் அந்த மாடை கொடுக்கணும். சும்மா அந்த உதவாக்கிற கோயிலை கொடுத்து திருச்செந்தூர்லாம் கொடுத்து 4000 மாடு காணாமல் போச்சு. இந்த கோயிலுக்கு கொடுக்குறது எவனா ஒரு ஜோசிக்காரன் சொன்னால் கருப்பாக இருக்கணும் பஸ்ஸு, எஸ்சிக்கு கொடுக்கணுன்ற. எஸ்சினாலே உனக்கு ஏதோ கீழ்த்தரமான ஆட்கள் நினைப்பு இந்த ஆட்களுக்கு. அந்த சொன்ன ஜோசிக்காரன் தான் அடிக்கணும். அதுதான் இதில் வந்து ஒரு கொடுமையான விஷயம். இதெல்லாம் வேணாம். நீங்கள் ஜாதியை பார்க்காதீங்க. கஷ்டப்படுறானா அவனுக்கு கொடுங்க. அது என்ன எஸ்சி, அது என்ன கோனாறு, அது என்ன வந்து யாதவா, முதலியார், செட்டியார், நாயக்கர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாதி வளையத்துலேருந்து வெளில வருவோம். கஷ்டப்படுறவனுக்கு கொடுப்போம். மாடை வந்து அவன் கூட்டு வெட்டுக்கு அனுப்பாத ஒரு ஆளுக்கு கொடுப்போம். இதுதான் இதோட நோக்கம். ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா 9442636363. திருநெல்வேலி நெக்ஸ்ட் 1 இயரில் இந்த விஷயத்தை நான் டெஃபினட்டாக ரோல் அவுட் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கோவில் ஆண்டாள் கோவில், அது மேல்மருவத்தூரோட ஒரு பெட்டரான ஒரு பிளேஸாக அதை உருவாக்குவேன். நம்பர் 2 காளிமலை, நம்பர் 3 வந்து இந்த கோ ப்ராஜெக்ட்டு. ப்ளஸ் எல்லா கோயிலும் ருத்ரம் படிக்கணும், ஏகாதச ருத்ராபிஷேகம் நடக்கணும், மாதத்தில் ஒரு நாள் நம்ம சார்பாக நடக்கணும், நம்ம நண்பர்கள் பண்ணணும். இன்றைக்கி கூட என்னோடய நண்பர் ஒருத்தருக்கு பர்த்டே, மாயவன் ஈரோட்டில். அவர் வந்து பர்த்டே வாழ்த்து நேற்று கேட்டார், இன்றைக்கி சொல்லிட்டேன், காலைல ஃபஸ்ட்டு அவருக்கு சொல்லிட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னா ரெட்டனை வெங்கட்னு ஒருத்தருக்கு பர்த்டே. இது போல் ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தர் பர்த்டே. முந்தா நேற்று வந்து ஒரு டாக்டர், என்னோடய சித்தா டாக்டருக்கு பர்த்டே.
ஒரு ஒரு நாளும் எனக்கு 305 நாள் 305 பேருக்கு பர்த்டே இருக்குன்னு ஞாபகம் இருக்குன்னு நான் கூப்பிட்டு விஷ் பண்ணுறேன். ஆனால் ஒரு பையன் கூட நான் இந்த மாடு வாங்கி தரேன், நான் இதை பண்ணுறேன்னு யாரும் சொல்கிறதில்ல. அந்த பர்த்டேக்கு வந்து நம்ம பொண்டாட்டியோட ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோ, ஒரு போட்டில் போகிறதோ, இல்லை கடலில் மூழ்கி மூழ்கி செத்து செத்து விளையாடுறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. ஒரு நல்ல காரியத்தை பண்ணணுன்ற எண்ணம் வரல. இந்த சும்மா அனாதை இல்லத்துக்கு போகிறேன் சாப்பாடு போடுறேன்ட்டு பேசுறதெல்லாம் அது சுத்த ஒரு யூஸ்லெஸ் வேலை. அவங்க என்ன அந்த குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடு ஒரு குழந்தை காமிச்சு 100 10 பேர்கிட்ட 20 பேர்கிட்ட காசை வாங்கி அவன் லிட்டரலாக ஆல்மோஸ்ட் 95% என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் அந்த பணத்தை. நம்ம தான் முட்டாள் மாதிரி தேவையில்லாமல் சில விஷயங்கள் நம்ம செலவு பண்ணிட்டுருக்கோம். ஸோ இனிமேல் இது மாதிரி பிறந்த நாள், திருமண நாள் அப்படின்னா இது போன்ற விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம். அப்புறம் பெரிய சேஞ்ச் உங்களுக்கு லைஃப்பில் வேணும்னா, அப்பா வந்து யூஸ் பண்ண காரு, என் அண்ணன் வந்து ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டான், அவன் பைக்கை நாங்கள் அவன் ஞாபகமாக வச்சுருக்கோம், எங்கள் தாத்தா வந்து யூஸ் பண்ண ஏசி ஞாபகமாக வச்சுருக்கோம், இந்த கர்மத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. தம்பி இறந்து போயிட்டானா, அண்ணன் இறந்து போயிட்டானா ஆக்சிடெண்ட்டில், அந்த பைக்குனா வந்து ஷோகேஸ் வச்சுருக்க பைக்காது, அது ஒரு விபத்துக்கான பைக். அது யாருக்காவது சும்மா கொடுங்க ரிப்பேர் பண்ணி, இல்லைன்னா எவனுக்காவது ஒரு காயலாங்கடைக்கு போடுங்க. தாத்தாவோட ஏசி, அப்பாவோட காரு, கண்ணாடி, கைப்பிடி, இதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. இது இந்த பொருள் உபயோகப்படுத்தப்படாமல் ஒரு பொருள் இருக்க இருக்க உங்களுக்கு பிரச்சனை. ஸோ இது போல் உங்கள் வீட்டில் ஏதாவது பொருள் இருந்தால் அதை வந்து தீர்த்து கட்டுங்கள். அப்புறம் மைண்டு சேஞ்ச் ஆகணும். நிறைய பேர் மென்டலாக சுற்றிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி லாஸ்ட் 3 டேஸாக உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கேன். இந்த மென்டல் கூட்டத்தை எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன்னா, தயவுசெய்து மழை வரும்போது கொஞ்சம் நனைஞ்சு தொலைங்க. எவனோ ஒரு லூசு பையன் சொல்லியிருக்கான் வந்து மழையில் நனைஞ்சா சளி பிடிச்சிக்கும், ஜலதோஷம் வந்துடும் அப்படின்ட்டு. இந்த மெட்ராஸ்காரங்களுக்குலாம் அந்த ஹேபிட் உண்டு. தயவுசெய்து அதெல்லாம் வந்து தூக்கி கில் பண்ணிவிட்டு மழை வந்தால் நனைய பழகுங்கள். உங்களுக்கு வந்து உங்களுடைய மனசில் வந்து லேசாகும், லகுவாகும். நீங்கள் லேசானீங்கன்னா அடுத்தவனும் நிம்மதியாக இருப்பான். அப்புறம் வந்து உங்களுக்கு இது ஒரு சேலஞ்சு. ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். சைவ சித்தாந்தம் வேறு, ஆன்மீகம் வேறு. சைவ சித்தாந்தத்தை பற்றி நான் பேசணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் பேசும்போது நான் பேசிக்கிறேன். அது ரொம்ப ஃபன்னாக பியூட்டிஃபுல் டாப்பிக்கு. ஸோ அந்த வகையில் இந்த ஆன்மீகம் இதுக்கு ஒரு சின்ன லிங்க், இது ஒரு சின்ன லிங்க் இருக்குது. என்னென்னா, மூன்றாம் பிறை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டாடுவோம். இப்போ சப்போஸ் நாளான்னைக்கு அமாவாசைனா அதுலேருந்து மூணாவது நாள் வந்து வரக்கூடியது மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறையை பார்க்குறது வந்து ஒரு பெரிய விஷயமாக நம்மளாம் நினச்சிட்ருக்கோம். அது உண்மையும் கூட. அது நமக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பார்த்தா அந்த சந்திரன் தான், அவங்களுக்கும் சந்திரன் தான், நாமும் அந்த சந்திரனை வழிபடுவது ஒரு வேலையாக வச்சுருக்கோம். தாயார் எல்லாமே தாயார் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்திரன் சொல்லிட்டு திருப்பதியில் போய் உட்காரலாம் பிரயோஜனம் கிடையாது. அது அவர் சந்திரனுக்கான ஆள் கிடையாது. திருப்பதி பெருமாள்லாம் வந்து சும்மா அந்த நவகிரகத்தோட கண்ணை லிங்க் பண்ணி முட்டாள்தனமாக இந்த பயவுலகை பேசிட்டு இருக்காங்க.
நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த மூன்றாம் பிறைக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த மூன்றாம் பிறைக்கு எந்த கோயிலோ அந்த கோயிலை அன்னதானம் பண்ண போகிறோம், சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, தயவுசெய்து கூகுளில் செக் பண்ணி அது வேலூர் பக்கத்தில் ஒரு கோயில் காமிக்கும், அதுதான் ஆன்சரு. சொக்கலிங்க நான் கண்டுபிடிச்சேன்னா உங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அடுத்து எங்கள் தலைவர் சீமான் ஆட்சியில். ஸோ கவனமாக இருந்துங்க. இல்லைன்னா வந்து அம்பர்லா குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவேன். எங்கள் தலைவர் வந்து பரத், அப்புறம் குரு பிரசன்னா, அப்புறம் பார்த்திபன், பெரிய டீம் இருக்காங்க. ரகு தான் அதோடைய ஃபவுண்டரு. ஸோ அந்த டீமில் உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவேன். அம்பர்லா குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மீண்டு வர முடியாது, கவனத்தில் வச்சுங்க. அண்டு இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். என்னன்னா, ஒரு நல்ல கதை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல கதை ஒன்று படித்தேன். ரொம்ப டெக்னிக்கலான ஒரு ட்விஸ்ட் உள்ள கதை. ஒரு நல்ல மனிதர், அவர் வந்து நான் ஒரு மியூசிக் கச்சேரிக்கு போகணும், அதுக்கு எனக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவர் நண்பர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவார். கிடைக்கலன்னு அவர் இருப்பார். அவர் நண்பர்கிட்ட சொல்லும்போது அவர் நண்பர் சொல்வார், இது என்னடா பிரமாதம், எங்கள் ஆஃபீஸ்க்கு டிக்கெட் வரும், அது ஓவியருக்குன்னு ஒரு டிக்கெட் இருக்குது, நீ சிறந்த ஓவியர், அதனால் நீ ஓவியர் கோட்டாவில் போய் அந்த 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 விஷயத்தை பாரு, அந்த மியூசிக் கச்சேரியை பாரு அப்படின்னு சொல்லுவார். உடனே இவனுக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த டிக்கெட் கிடச்சிரும், இவனும் அங்கே போவான். ஆனால் காவலாளி வந்து இவனை உள்ளே விடுறது சந்தேகப்படுவான். ஏன்னா இவன் இந்த எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஐடி கார்டு கரெக்டாக இருக்குது, இதெல்லாம் கரெக்டு, எல்லாம் ஓகே, டிக்கெட்லாம் கரெக்டு தான், இவன் பேர் ஐடி கார்டில் இருக்க பேரும் டிக்கெட்டில் இருக்க பேரும் கரெக்டாக இருக்குது. ஏன்னா உலக பிரசித்தி பெற்ற அது ஒரு இசை நிகழ்ச்சி. இவனுக்கு வச்சுருக்கிறது வந்து ஃப்ரண்ட் ரோவில் டிக்கெட்டு. இவன் சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கான். அப்போ இருந்தாலும் இவனுக்கு பயம். அவன் திரும்ப திரும்ப பார்ப்பான், என்னப்பா பார்க்குறேன்னு. இல்லை இல்லை, இப்போ உங்கள் ஓனரும் இங்கே வந்திருக்காரு, உங்கள் பத்திரிகை ஓனரும், அதுதான் நான் பார்த்தேன், சரி வாங்க நான் அவர் பக்கத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போவான் அந்த செக்யூரிட்டி. இவனுக்கு கை காலெலாம் ஆடும், என்னடா இது இப்படி மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் தவங்கி போயிடுவான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, என்ன வந்து அடித்து துரத்த போகிறாங்க, சரி நம்மளை அடிக்க மாட்டாங்க, நம்மளை துரத்திடுவாங்க வெளில, பரவாயில்ல என்ன நடந்தாலும் போகிற தைரியத்தை வர வச்சுட்டு போவான். அங்கே வந்து ஒருத்தர் உட்காந்துருப்பார். அந்த செக்யூரிட்டி போய் அவர்கிட்ட சார் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கேட்பான். உடனே என்னையா அப்படின்னு அவன் கேட்பான் அந்த ஆள். உடனே சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், மன்னிச்சுங்க சார், அந்த கேள்வி கேட்க, நீங்கள் குறிப்பிட்ட பத்திரிகையுடைய முதலாளின்னு தெரியும், உங்கள் பத்திரிகையிலேருந்து ஒருவர் வந்து நான் ஓவியர்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, இவர் ஓவியரான்னு நீங்கள் சொல்லணும். யாரையா? ஆமாம் என்கிட்ட தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சாரி சார், மன்னிச்சுங்க சார். ரெண்டு பேர்ட்டையும் மன்னிப்பு கேட்பான். ஒரு நான் ஏன்னா தவறான ஆட்கள் உள்ளே வந்துடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு தான் சார் மன்னிச்சுங்க. ரெண்டு பேர் பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேட்டு அவன் போயிடுவான்.
உடனே இந்த ஓவியர் வந்து அந்த அந்த பத்திரிகை ஓனர்கிட்ட ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களை வாழ்க்கையில் உங்களை மறக்கவே முடியாது, எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க, ரொம்ப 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 மகிழ்ச்சி சார், நான் உங்களை மறக்கவே மாட்டேன் சார். அவனை இவன் அந்த ஓனர் காலில் விழுந்து பாதத்தை தொட்டு கும்பிட்டு, ரொம்ப நன்றி சார், இதெல்லாம் லைஃப்பை நினைக்கவே நினைக்காத விஷயம் சார், நீங்கள் வந்து என்னை மன்னித்து என்னை விட்டது பெரிய விஷயம் சார், நீங்கள் சொல்லி நீங்கள் என் ஆள் இல்லைன்னு சொல்லியிருந்தா என்னை வெளில அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அப்போது அந்த ஓனர் சொல்லுவாங்க, இதில் என்ன பெரிய விஷயம், பரஸ்பர உதவி தானே, உனக்கு நான் உதவி பண்ணுறேன், இது என்ன இருக்குது அப்படின்னு உடனே, சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நான் வந்து அவங்க பத்திரிக்கை ஆஃபீஸே வேலை பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் லூசு பையில நானா ஓனர் அந்த பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு, நானும் தான் வேலை பார்க்கல, நீ இப்போ எப்படி வந்த, எவனோ ஒருத்தர் கொடுத்த ஓசி பாஸ் வந்து நான் வச்சு தானே வந்தேன், அந்த ஓசி பாஸில் ஓவியருக்குன்னு இருந்தது, என்கிட்ட இருக்க ஓசி பாஸ் ஓனருக்குன்னு இருக்குது, கொடுத்தான் வந்தான் பார்க்குறேன், மூடிட்டு வேலையை பார்த்துட்டு போடேன், சும்மா வந்து இதை போய் பெரிய விஷயம் பேசிகிட்டு இருக்கேன்னு இவன் வாயடைச்சு போயிருப்பான். இது எதுக்காக இந்த கதை அப்படின்னு சொன்னால், இதை நான் ஆக்சுவலாக வந்து இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். இன்றைய ஆன்மீகம் உலகமும் இப்படி தான் உள்ளது. சீடர்களாக வேடம் தரித்தவர்கள் குருவாக வேடம் தரித்தவர்களிடம் சென்று ஆசி வாங்குகின்றார்கள். வேடம் களைய வேண்டும், வெளிச்சம் தெரிய வேண்டும், அப்போதுதான் உண்மையை அடையாளம் காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை முடியும். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இங்கே நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஃபிசிக்கலாக பார்க்குறேன், சில ஜோதிடர்கள் தங்களை சாமியாராகவே ஆக்கிறாங்க, தாங்க தான் கடவுள், தாங்க தான் அல்டிமேட் அப்படின்ற மாதிரி. சில சாமியார்கள் தங்களை கடவுளாகவே ஆக்கிறாங்க, காட்மேனாகவே நினச்சிடுறாங்க. அவங்கள ஃபாலோவர்ஸ் டிசிபிள்ஸ்லாம் ஐயோ அப்படின்னு வந்து சாமியை பார்க்குற மாதிரி கும்பிட்டுட்டு அந்த கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் லூசு பயலுக்கும் ஒரு பக்கம் இந்த கூட்டம், இன்னொரு பக்கம் வாஸ்து நியூமராலஜி ஏதாவது ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுன்னா அவனை கடவுளாக பார்க்க வேண்டியது. இந்த எண்ணம் மாற வேண்டும். நீங்கள் வந்து வித்தவுட் டிக்கெட்னா அந்த இடத்துல இருக்கணும், வித்தவுட் டிக்கெட் தான் நீங்கள் புரிஞ்சுங்க. இது நான் இப்போ வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் நான் விரும்பலை. அடிபடும் போது, உதப்படும் போது, ஏறி மிதிக்கப்படும் போது நீங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைக்கும் போது நான் சொன்ன விஷயமும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஒன்றா இருக்குன்றதான் உண்மை. இதை நான் வந்து அந்த தளத்தை ரீச் பண்ணனால என்னால் அதை ஈஸியாக புரிஞ்சுட்டு சொல்ல முடியுது. சில விஷயங்கள் வெளியில் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. அதாவது இது உதாரணம் என்ன சொல்லலான்னா, காரசாரமாக வெளியில் அரசியல்வாதிகள் திட்டிப்பாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணடிக்கிற ஆட்களும் இருக்காங்க. நைட்டு மைக்கு படுத்துட்டு இருப்பான், 11 மணிக்கு மேலே எவனை திட்டானோ அவங்க கூட உட்காந்து தண்ணி அடிக்கிற ஆட்கள் உண்டு. இது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு நிகழ்கால வாழ்க்கையில் நான் சொல்கிற விஷயங்களும் உண்மை. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துங்க.
நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நீங்கள் வந்து ஒன்றும் இல்லாதவர் இல்லை, உங்களுக்கும் செத்து போனவனுக்கும் ஒரு வித்தியாசம் நல்லா புரிஞ்சுங்க. அவனுக்கு உயிர் இல்லை, உங்களுக்கு உயிர் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் சாதிக்கலாம். நீங்கள் செத்தவனோட நீங்கள் பெரிய ஆள் தான், நல்லா புரிஞ்சுங்க. உயிரோடு இருக்கீங்க. அப்போது உங்களை மாதிரி தான் இன்னொருத்தனும் சாகலை, உயிரோடு இருக்கான். அதுக்காக அவனை தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. நீங்கள் சாக பிறந்தவன் அல்ல, செத்து போனவன் அல்ல, நீங்கள் சாதிக்க பிறந்தவன். அதனால் நான் சொன்ன இந்த கதையோடைய உட்கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கை is a limit, அவ்வளோதான். இதுக்கு வந்து கடைசியாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இந்த கன்ஃபியூஷியஸோட தத்துவம் தான். நீங்கள் யாரை வெறுக்கின்றீர்களோ அவர்கள் உங்களை வென்று விட்டார்கள். நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ, இப்போ நான் உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டார், ஆணோ பெண்ணோ யாரோ ஏமாற்றிட்டாங்கன்னா நான் அவங்கள வெறுக்கிறேன், என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவங்கள வெறுக்கிறேன்னா அவங்க வின் பண்ணிட்டாங்க கேமை, நான் தோத்துட்டேன்றது தான் உண்மை. அப்போ நீங்கள் வின் பண்ணணுன்னா எல்லாரையும் நேசிக்க பழகுங்கள். நான் சொல்ல வந்த சொல்லியிருக்கின்ற விஷயம் பரிபூர்ணமாக உங்களுக்கு புரியும். The most powerful message இதுதான் என்னோடய லைஃப் டைமில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். நீங்களும் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. நான் வந்து நீங்களும் வித்தவுட் டிக்கெட்டு, நானும் without ticket, enjoying the game. நீங்களும் நான் I'm enjoying the game, நீங்களும் தயவுசெய்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இந்த video sponsor by Umbrella group. அதுலேயும் குறிப்பாக பாலாஜி, பெருங்குடி பாலாஜி விட்டுட்டேன், அவருக்கும் அந்த அம்பர்லா குரூப்புக்கும் என் மனமார்ந்த நன்றி.